பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா வேண்டிய வேதனை தீங்கல.
அரோகரா.
பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்து ஏன் தாங்கல. சீத தீ குளிச்சி ராமனத்தான் நம்ப வச்சா ராமாயணம் சொன்ன தேதிதான். கோபம் கொண்ட என்று கண்ணகிதான் ஊரறிஞ்சா நானும் கூட அந்த சாதிதான். மேகம் கருகணும் மேலாங்க அடிக்கணும் மும்மாரி சேர்ந்து பெய்யணும். ஊரு மத்தியில என் பேரு சுத்தம்னு சாதிசனம் நின்னு பேசணும். செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா வேண்டிய வேதனை தீங்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்து ஏன் தாங்கல. பாத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச. சாமி சந்ததிக்கு சத்தியமா சேரப்பட்ட பூவு ஒண்ணு கருக வச்ச. ஊரு சிரிச்சதும் ஓயாம ஏசினதும் உங்காதில் கேட்கவில்லையா? நாதி என்று இப்போ நானாக தவிக்கிறேன் நீ கண்ணில் பார்க்கவில்லையா? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோழையம்மா வேண்டிய வேதனை தீங்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்து ஏன் தாங்கல. அப்பம் பார்த்தார்.
தாளக்காரன் தாளக்காரன் இப்போ போச்சு பத்தியில
என்ன சரி
நல்லா மணக்கலாமா? நான் அதான் அதுல ரோசா பூ பத்தி பொருத்தி வச்சிருக்காங்களா, அது மணக்கும்.
உனக்கு மனத்திற்கும் அவர் மேல பழைய கூடாது.
இல்லப்பா, மணக்கு மணக்கு இருக்கு.
அந்த துணியை கட்டிட்டு இரு. ஏழு ஏழு தலைமுறைக்கு ஏத்த பிள்ளை இல்ல. மனசோட அழாதம்மா. எதுக்காக நீ மாறி மாறி பிறந்தாலும் உன் மனக்கவலை என்னைக்குமே தீராதம்மா என்று சொல்லி எம்மா அழாதம்மா.
ஏப்பா, 12 வருஷம் ஒரு குழந்தைக்கு
12 வருஷம் நான் சாப்பாடாம தூங்காம தவம் இருந்தானே எனக்கு பிள்ளை இல்லையா? போதும்பா அழுதது.
ஏய் குமாடி ஒரு பிள்ளை இல்லையா? சரி, ஒரு ஊசியை போட்டா ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோம்னா பாம்பு ஊசி போட்டு எங்கேயா ஊசி நாங்க பிடிக்கும். ஏன்டா ஊசி எனக்கு சங்கில போடணுமே ஒண்ணு.
அவன் வாயில போடணும்
சரி, ஆமா,
என்று சொல்லி நாகக்கண்ணிக்கு இந்த ஜென்மத்துல பிள்ளை இல்லையான்னு தெரியுமா?
என்ன காரணம் தாய்?
இந்த நாகக்கண்ணி இந்த காலத்துல பாம்பா பிறந்திருக்கா.
சரி,
போன ஜென்மத்துல மருத்துவ பெண்ணா பிறந்திருக்கா.
ஆமா, மருத்துவ பெண்ணான்னு சொன்னா யார் தெரியுமா?
அதாவது
ஒரு 80 வருஷத்துக்கு முன்னால இருப்பா தெருவுக்கு ரெண்டு கிழவி.
எப்படி நான் சொல்றேன், இப்ப டாக்டர்னு சொல்லுவோம்ல, அதுதான் மருத்துவ பெண்.
சரி, ஓ இப்ப டாக்டர் சொல்லுதான். ஓ மருத்துவ பெண்ணாங்க
எப்படி பிறந்தா?
எப்படி பிறந்திருக்கிறா?
மருத்துவ பெண்ணாக பிறந்தா.
ஆமா, முன்னொரு காலத்துல மருத்துவ பெண்ணாக பிறந்திருக்காமா.
அப்படின்னா என்ன?
ஏமா மருத்துவ பெண்ணான்னு சொன்னா யார் தெரியுமா?
யாரு யாரு?
தெருவுக்கு ரெண்டு பேர் இருப்பா. யாரு? 15 வயசு குமரியா?
இல்ல கிழவியா?
கிடையாது. 85 வயசுல தகாணி தலை முள்ளைனா நரைச்சு போய் இருப்பா.
என்னது தலைமுடி நரைச்சிருக்கும்.
தலைமுடிலாம் நரைச்சு போய் இருப்பா தான். அப்ப யாரு?
பாட்டி ஆட்சி வயசு
நம்ம ஆட்சி வயசு. இந்த தெருவுக்கு ரெண்டு பேர் இருப்பா. அவதான் மருத்துவ பெண்ணாக பார்த்துக்குவான்.
மருத்துவ பெண்ணா.
அவட்ட போனோம்னு சொன்னா கையை பிடிச்சு பார்த்து சொல்லிடுவாத்தா.
சரி, என்ன சொல்லுவா? எப்படி மாசமா இருக்க,
ஏத்தா நீ அம்மாவாக போற.
உன் புருஷன் அப்பாவை போறான்.
அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன், அம்மா ஏ தாயி, அடுத்த 7ஆவது மாசம் 8ஆவது மாசம் போனோம்னு போனான்.
ஆமா சரி,
ஏத்தா கவலைப்படாத, உன் குடும்பத்தை பெருக்கிறதுக்கு ஆம்பளை பிள்ளை தான் உனக்கு பிறக்க போகுது.
வயிறு வேற பெருசா இருக்கு.
சரி, டாக்டருக்கு படிக்கலையா? அவங்க குல தொழில் அப்படி.
அந்த காலத்துல நம்ம ஆட்சி கைப்பிடிச்சு பார்த்தே சொல்லுவான்,
கை பிடிச்சு உள்ள ஆம்பளை புள்ள துடிக்கா பொட்டை புள்ள துடிக்கான்னு சொல்லியிருக்கா. கையை பிடிச்சி இப்ப ஆஸ்பத்திரியில போய் குப்புற குப்புற படுக்க போட்டு 15,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கேன் எடுத்தாலும் சரி, 30,000 ரூபாய்க்கு 2 ஸ்கேன் எடுத்தாலும் சரி, உள்ள இருக்கிற ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு வெளியே சொல்ல மாட்டான்.
சொல்லியிருக்கா அந்த காலம். 15 ஸ்கேன் எடுத்த பிறகு 15 ஸ்கேன் எடுத்துதான் இப்ப மாசமா இருக்கனே சொல்லுதான்.
ஓ அப்பதான் கன்ஃபார்மே பண்ணுவாங்க.
ஆமா, அப்படி
நின்று போ. பரவாயில்ல, என்னைக்குதான் அவங்க ஆஸ்பத்திரி பில்டிங் வசந்த மங்கள மாதிரி உள்ள ஆள் படுத்துருக்காங்க.
துட்ட பிடிங்க பிடிங்க அங்க வசத்தணும் இல்லையா,
ஸ்கேன் எடுத்தவங்க தான் பில்டிங் வசரம்.
வசத்த முடியும்.
உங்களுக்கு ஸ்கேன் எடுத்தாலும் பில்டிங் ஒரு ரூம் மட்டும் தான் இருக்கும்.
நீ ஸ்கேன் எடுத்தா நீ மாசமா இருக்க அப்படி சொல்லுவா.
ஆமா, சரி, 10,000 மட்டும் போதும்.
ஆமா என்று சொல்லி நாகக்கண்ணி பெண்ணானவள் முன்னொரு காலத்துல மருத்துவ பெண்ணாக பிறந்தான்.
ஆமா, முன்னொரு காலத்துல ஐயோ
மருத்துவ பெண்ணா இப்ப நீ சொன்னியே கைப்பிடிச்சு பாக்குறது, அது மாதிரி பிறந்தால
சரி, ஆமா, அந்த காலத்துல மருத்துவ குல பெண்ணாதான் இருக்கு.
அந்த நாகக்கண்ணி முன்னொரு காலத்தில் மருத்துவ குல பெண்ணாக பிறந்து,
ஆமா ஆமா, மருத்துவ குல பெண்ணாக பிறந்திருக்கிறார்.
ஆமா ஆமா, என் பாதகத்தி
நான் ரெடி பெண்ணாக. சரி, எப்ப இங்க கொண்டு வரதுல அவங்க கொண்டு போய்.
ஒரு தலைவலிக்காச்சும் மருந்து கொடுத்துருக்காங்க.
சரி,
அந்த மாதிரி ஒரு வயிற்று வலிக்கு மார்கழி மாசம் போறிய, ஆஸ்பத்திரிக்கு.
மாசம் மாசம் போகணும். ஏமா மாசமானா என்ன, எங்க மாமா வீட்டுல 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன மாசமானவ?
மாசம் மாசம்
மாசமானவ மாசம் மாசமா
மாசமானா 1000 ரூபாய் கொடுப்போம்னு. சரி,
நாகக்கண்ணி பெண்ணானது மருத்துவர்கள் பெண்ணாக பிறந்து ஒரு தலைவலிக்கு மருந்து கொடுக்கல, ஒரு காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கல.
பிறந்து ஆமோ ஆமையா என்ன என்ன செய்கிறா பாருங்கம்மா.
என் பாதகத்தை என்ன செஞ்சா தெரியுமா? கர்ப்பமா இருக்கிறவள கருவை கலைச்சிருக்கா.
கருவை கலைச்சிருக்கா.
கருவை கலைச்சிருக்கா ஐயா.
அப்படி பண்ணலாமா தான்?
அப்படி பண்ணலாமா? ஒரு மருத்துவ பெண்ணா இருந்து
ஏம்மா அப்படின்னு எழுதிருக்காது. பெரிய பாவம் பார்த்துக்கோ, கருவளைக்கிற பாவம்
என்ன பாவம்? கர்ப்பமா இருக்கிறவள கருவை கழிக்கிறது, கலைக்க கூடாது.
அது கலைக்கவே கூடாது பாத்துக்கோ. ஆமோ ஆமையோ.
இவரெல்லாம் என்ன பாவம் செஞ்சாரோ?
இவர் என்ன பாவம் பண்ணாரோ? இவரு ஆமாதான் இதே மாதிரி ஆஸ்பத்திரி போனோம்னு சொன்னான்.
அப்ப பார்த்தா
அந்த காலத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னான்.
சரி, ஆமா, சரி,
அந்த காலத்துக்கு அந்த போது நான் பிறக்கும் போது 2002ல பிறந்தேம்மா.
ஆமா.
எத்தனை கிலோ இருந்திருக்கும் தெரியுமா?
எத்தனை கிலோ இருந்த?
4.75 கிலோ இருந்திருக்கேன் நான் பிறக்கும் போது.
உங்க அம்மா நான்
ஆஸ்பத்திரியில நர்ஸ் பூரா கண்ணு போட்டிருக்கான். ஏப்பா பிள்ளை நல்லா முழு முழுன்னு இருக்கான், 4.75 கிலோ இருக்கான்னு ஆணு பார்த்துருக்கா நர்ஸ் எல்லாம்.
அந்த அந்த உயர அளவுக்கு திருஷ்டிக்கே தான் கட்டியாச்சு பிள்ளை பிறந்த உடனே.
ஆமா, ஏன்னா 4.75 கிலோ தாயி. இப்ப பிறக்கக்கூடிய பிள்ளை எப்படி பிறக்க தெரியுமா?
எப்படி பிறக்கு?
அதுக்கு வாரம் பார்த்துக்கோ. ஆஸ்பத்திரிக்கு போகும்போது 6ஆம் மாசத்துல சொல்லலாம்,
அவ மாசமா இருக்கும்போது ஆஸ்பத்திரி கூட்டு போவான் செக்கப்புக்கு.
பிள்ளை கொஞ்சம் கருப்பை வீக்கா இருக்கு,
ஒரு கோழி முட்டையை கூட தூக்கிட கூடாது
வீட்டுல வெயிட்டான பொருளை தூக்கிறாம பாதுகாப்பா பாத்துக்கங்க. அது போக சத்து மாத்திரை சத்து டானிக்கு நிறைய எழுதி தராரு, பிள்ளைக்கு மாசம் மாசம் கொடுங்கன்னு சொல்லி, ஆமா குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கும்னு டாக்டர் சொல்லிதாரு.
அப்படின்னு. அப்பதான் பிள்ளை நல்லா பிறக்கும்யா, ஆரோக்கியம்.
அவன் பேச்ச கேட்டுட்டு இந்த பிள்ளைக்கும் டாக்டர் பேச்ச கேட்டுக்கிட்டு பிள்ளைக்கு மாசம் மாசம் நல்லா சத்து மாத்திரை சத்து டானிக்கு எல்லாத்தையும் போட்டு போட்டு கொழு கொழுன்னு வளர்த்தா,
சரி, பொண்டாட்டிக்கு சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்தாச்சு.
சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்து நல்லா முழு முழுன்னு வளர்த்து விட்டாச்சு.
சரி,
ஆமா, 8 9ஆம் மாசமா ஆகும்னு நினைச்சேன். 8வது மாசம் போற மாசத்துல பிள்ளை டெலிவரி தான் ஆஸ்பத்திரியில.
போச்சா?
பிள்ளைய கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு படுக்க போட்டு பிள்ளை சோப்பிரசம் கிடையாது, ஆபரேஷன் அறுத்து தான் எடுக்கணும்ட்டான்.
எப்படி இருக்கு?
அறுக்கணுங்கும் போது அங்கமெல்லாம் பதறுது.
அது
சரி பாலா பழம் வைத்து அறுத்துக்க, அடுத்த கூட போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அறுக்க நிற்கான்.
சரி,
அறுத்து முடிச்சுட்டு பிள்ளை எடுத்து காமிய, பிள்ளை எத்தனை கிலோல இருக்கு?
எப்படி?
வெறும் 150 கிராம்ல இருக்குதா.
கிராம்ல பிறந்துட்டா?
ஏ அப்பா, நான் பிறக்கும் போது 4.75 கிலோ இருந்தேன். இப்ப பிறக்கக்கூடிய பிள்ளை வெறும் 3.75 கிலோ இருக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது.
சரி,
வெறும் 150 கிராம், 250 கிராம்.
கிடையாது, கிராம்ல பிறந்திருக்கு.
எதுவும் மல்லிகை கடையில சீரகத்தை அளந்து போட்ட மாதிரி, எள்ளு புண்ணாக்கு அளந்து போட்ட மாதிரி 150 கிராம்ல பிறக்கு, 250 கிராம்ல பிறக்கு.
அப்படி இருக்கு பிள்ளை, கிராம்ல பிறகு. ஆமா, என்ன என்ன?
அவ டாக்டர்கிட்ட போய் கேட்கான், ஐயா என் பொண்டாட்டி வீக்கா இருக்கான்னு சொல்லி, உள்ள இருக்க பிள்ளை வீக்கா இருக்குன்னு சொல்லி சத்து மாத்திரை போட சொன்னீல, உங்க பேச்ச கேட்டு சத்து மாத்திரை சத்து டானிக்கு எல்லாம் போட்டேனே,
சரி, ஆமா, என் பொண்டாட்டிக்கு அவ்வளவு சத்தம் வாங்கி கொடுத்தானே, என் பிள்ளையா அப்படி இருக்கு?
அப்படி இருந்து என் பிள்ளை ஏன் 150 கிராம்ல இருக்குன்னு கேட்கான். அதுக்கு அவன் சொல்லுதான் பாருங்க டாக்டர், ஏப்பா நீ ஒண்ணும் பண்ணாத, உன் பொண்டாட்டி லைசா இடம் சொல்ல தூக்கி வச்சு பாருங்க.
டாக்டர் சொல்லாரு.
இவனு இவனு கொண்டு போய் குத்து பிள்ளையார சக பிள்ளையார தூக்கி வச்ச மாதிரி இடம் சொல்ல தூக்கி வைக்கான். கல்யாணம் முடிக்க முன்ன 45 கிலோ இருந்தா, அவன் டெலிவரி ஆகி புசு புசுன்னு மொக்கா மொக்காம 85 கிலோக்கு மாறிட்டான்.
பொண்டாட்டி சரி,
அது பாரு, இவன் 9 மாசம் டெலிவரி அப்புறம் எத்தனை கிலோ இறக்கிட்டா பாரு.
சத்து பூரா அவளுக்கு போயிடுதா? தமிழ்ல
ஓ, ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தன்னால வளரும்.
ஊராம் பிள்ளைன்னா அந்த பிள்ளைய தூக்கி வளர்க்கக்கூடாது.
ஊரா பிள்ளைன்னா இந்த இதுல ஒரு பிள்ளை உட்காந்துருக்கான பறக்க பறக்க, அவனை எடுத்து வளர்க்க கூடாதுமா.
அப்படி கிடையாதுப்பா. இல்ல.
ஊரா பிள்ளைன்னு சொன்னா யாரு தெரியுமா?
யாரு?
இன்னொருத்தி நம்ம வாக்கப்பட்டு வீட்டுக்கு வருகிறாள்ல, அவ வந்து ஊரா பிள்ளை.
அவதான் ஊராம் பிள்ளை. அவளை ஊட்டி வளரு.
ஊட்டி ஊட்டி வளர்த்தோம்னா உள்ள வயிற்றுல இருக்கிறது யாரு பிள்ளை?
உன் பிள்ளை.
என்ற பிள்ளை கண்ணு.
அதான் சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும்.
தான் பிள்ளை தன்னால வளரும்.
அதுக்கு அப்படி வளர்த்தாரு. ஆனா சத்து புள்ள அவளுக்கு வேண்டியதா.
இல்ல, நம்ம பிள்ளைய வளர்க்க வழியில ஊரா பிள்ளைய வளர்க்க தான் செய்யும். கல்லை கட்டி கரை நாத்தடி முடிச்சுட்டு இருக்கு.
நீ நல்லா வளர்த்துருவ பாப்போம்.
நம்பிக்கை இருந்தா சரிதான், நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ஆமா, இதுல வேற ஏன் கொழுந்தையா இருக்க பொண்டாட்டி வேற கேட்க.
சரி.
2 லட்சம் பொன்னால சாமம் தெரியல, சாமந்தி பூவாடல, சக்தியுள்ள தங்கம்மா வந்து நின்னா தேரில.
ஒரு தன்னானே தானே தானே தன்னே நானே தானே தன்னே நானே தன்னே நன்னே தானே நன்னே தானானே நானே.
மூணலையா சோபாவில 3 லட்சம் பொன்னால சாமம் தெரியல, சாமந்தி பூவாடல, சக்தியுள்ள காளியம்மா வந்து நின்னா முன்னால.
ஓடு தன்னானே தானே தானே தன்னே தன்னானே தானே தன்னே தன்னானே தன்னே நன்னே தானே நன்னே தானானே தன்னானே.
நாலலையா சோபாவில 4 லட்சம் பொன்னால சாமம் தெரியல, சாமந்தி பூவாடல, சக்தியுள்ள நாகம்மா வந்து நின்னா சக்கரத்தில.
போடு. ஒரு தன்னானே தானே தானே நன்னே தன்னானே தானே தன்னே தன்னானே தன்னே நன்னே தானே நன்னே தானே தன்னானே.
ஐந்துலையா சோபாவில 5 லட்சம் பொன்னால சாமம் தெரியல, சாமந்தி பூவாடல, சக்தியுள்ள ஐயனாரு வந்து நின்னா முன்னாலே.
ஓடு. தன்னானே தானே தானே நன்னே தானே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தானானே தன்னானே.
ஆறலையா சோபாவில 6 லட்சம் பொன்னால சாமம் தெரியல, சாமந்தி பூவாடல, சக்தியுள்ள பத்திரகாளி வந்து நின்னா முன்னாலே.
ஒரு தன்னானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே. அப்பம் பார்த்தார் 40 நாள் அடைகாத்திருக்கும் பொழுது 41 நாள் பிறக்கும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் மனதிலே பெருவதை எடுத்து.
ஆமோ. தேவன்பதி. சரி.
ஐயா, நாகக்கண்ணி பால் பகுதியிலே தொடுகிறார்.
ஆமோ ஐயா.
அப்ப தவத்தை விட்டு வெளிநடந்தான் நாகக்கண்ணி பெண்கொடி.
ஆ பெண் கொடியானவள்.
தவத்தை விட்டு வெளிநடந்து இருக்கும் பொழுது 41 நாள் பிறக்க போது அப்படி பிறக்கக்கூடிய நேரத்துல அண்டோங்கிடு எடுக்க அங்கமெல்லாம் தான் குலுங்க, அண்டோங்கிடு எடுக்க அங்கமெல்லாம் தான் குலுங்க, அங்காளியா வாராளே, அவ அங்காளியா வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் முப்பிடாதி அவ சுடலையாடி வாரா.
சரி. ஏய். ஆ. ஏ கடலையாலும் காளி அவ சுடலையாடி.
யாரு யாரு?
ஏ கடலையாலும் முப்பிடாதி அம்மா சுடலையாடி வாராளே.
தாயே கஷ்டங்களை தீர்ப்பவளே, கஷ்டங்களை தீர்ப்பவளே, கலிதி தரசி முப்பீடாதி, கஷ்டங்களை தீர்ப்பவளே, கலிதி தரசி முப்பீடாதி, கட்டழகிய வாராளே, அவ காளியம்மன வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாலும் காளி அவ சுடலையாடி வாராளே.
யாரு யாரு?
கடலையாலும் பத்திரகாளி அவ சுடலையாடி வாராளே. வாடியாங்கப்பா, நேரம் ஆகுது.
தாயே இன்னல்களை தீர்ப்பவளே, இன்னல்களை தீர்ப்பவளே, இருக்கக்கூடிய மாரியம்மா, இன்னல்களை தீர்ப்பவளே, இருக்கக்கூடிய மாரியம்மா, பத்திரகாளிய வாராளே, அவ மாரியம்மன வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் முப்பிடாதி அம்மா சுடலையாடி வாராளே.
கடலையாலும் காளி அவ சுடலையாடி வாராளே.
வாடியா வாடியா.
கடலையாலும் பத்திரகாளி அம்மா சுடலை.
தாயே பால் குடம் எடுத்துக்கிட்டு, பால் குடம் எடுத்துக்கிட்டு பவனி எல்லாம் சுத்தி விட்டு, பால் குடம் எடுத்துக்கிட்டு பவனி எல்லாம் சுத்தி விட்டு, பத்திரகாளியாராளே அவ முப்பிடாதியாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாரியம்மா அவ சுடலையாடி வாராளே.
ஓ கடலையாலும் காளி அவ சுடலையாடி வாராளே.
யாரு யாரு?
கடலையாலும் தங்கம்மா அவ சுடலையாடி வாராளே.
தாயே குற்றாலம் தன்னதிலே, குற்றாலம் தன்னதிலே குளித்த அருவி தீர்த்தமாடி, குற்றாலம் தன்னதிலே குளித்த அருவி தீர்த்தமாடி, தங்க மாறாவாராளே அவ பத்திரகாளியா வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே, கடலையாளும் மாறி அவ சுடலையாடி வாராளே,
வாங்கப்பா. கடலையாலும் காளி அவ சுடலையாடி.
யாடி வாராளே.
கடலையாலும் முப்பிடாதி அம்மா சுடலையாடி வராளே.
தாயே அண்டம் கிடு கிடுங்க, அங்கமெல்லாம் தான் குலுங்க, அண்டம் கிடு கிடுங்க, அங்கமெல்லாம் தான் குலுங்க. அங்காளியா வாராளே, அங்காளியா வாராளே, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வராளே, கடலையாளும் காளி காளி சுடலையாடி வராளே.
ஏ கடலையான காளி அவ சுடலையாடி, கடலையான பத்திரகாளி அவ சுடலையாடி.
வாராளே.